அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாளை மாலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று எடப்பாடியார் அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் திரு இ ராஜசேகர் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க ஆலப்பாக்கம் ஊராட்சி அடங்கிய ஆலப்பாக்கத்தின் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஒன்றிய செயலாளர் இ சம்பத்குமார் அவர்களின் தலைமையில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கே சல்குரு அவர்களின் முன்னிலையிலும் திரு முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு உமாபதி முன்னிலையிலும் ஆலப்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆலப்பாக்கத்தில் நடைபெறும் வேட்பாளர் வாக்கு சேகரிக்கும் கூட்டத்திற்கு அனைத்து கழக பொறுப்பு நிர்வாகிகளும் கலந்து கொள்ளும்படி தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கு கே சல்குரு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், பி உமாபதி, முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம், காட்டாங்குளத்தூர் கிழக்கு ஒன்றியம். நன்றி, வணக்கம்.